வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரளா ஸ்டைல் அவியல் தாங்க. இது எல்லா வகையான ரைஸ் வெரைட்டிஸ் கூட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி நான் அவியல் செய்கிறதுக்கு ஒரு 9 வகையான காய்கறிகள் எடுத்திருக்கேன். 2 கத்திரிக்காய் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அவரைக்காய் ஒரு 5-6 அவரைக்காவை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய கேரட்டை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாழைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சேனக்கிழங்கு வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 4-5 பீன்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை நீங்கள் இந்த அவியலுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எப்பொழுதும் வாழைக்காவை வந்து அந்த அவியலோடு சேர்த்து சமைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அவியல் செய்யும் போது மறக்காமல் எந்த காய்கறியை ஸ்கிப் பண்ணாலும் வாழைக்காவை மட்டும் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் இந்த காய்கறிகளை நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். காய் வெந்துட்டு இருக்கும்போதே அப்பப்போ நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் காய் நல்லா வெந்து வரும். தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 நிமிஷத்துக்கு இந்த காய்கறி வந்து இந்த தேங்காய் துருவலோட நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து வரட்டும். தேங்காய் துருவலோட இந்த காய்கறிகள் நல்லா வெந்து வந்துருச்சு. அவியல் செய்யும்போது மேக்ஸிமம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சே குக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். தயிர் வந்து இந்த அவியலுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். தயிர் போட்டு ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃபைனலாக தான் தயிர் ஆட் பண்ணணும். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் தாளிப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, வரமிளகா 2 கிள்ளி போட்டு, அதே போல் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தேங்காய் எண்ணெயில் தாளித்து எடுத்திருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே டேஸ்டியான அவியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.